மலையாளத்தில் பெரும் வெற்றி பெற்ற ஒரு நல்ல திரைக்கதை கமலை வைத்துக்கொண்டு அதில் இமி அளவுக்கு கூட மாற்றமோ சமரசமோ இல்லாமல் பாபநாசமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர் ஜீத்து ஜோசப். பாபநாசத்தில் கேபிள் டிவி நடத்தி வரும் கமலஹாசன் மனைவி கௌதமி இரு மகள்களுடன் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். மகள் ஒரு முறை அகஸ்தியர் மலைக்கு பள்ளிக்கூடம் மூலம் இயற்கை சுற்றுலா சென்று வருகிறார். அப்போது அவரையும் அறியாமல் ஒரு சிக்கலில் மாட்டுகிறார். அது ஒரு கொலையில் போய் முடிகிறது. படிக்காத கமல் இந்த பெரும் சிக்கலிலிருந்து மகளையும் தன் குடும்பத்தையும் எப்படி புத்திசாலித்தனமாக காப்பாற்றுகிறார், அதுவும் தான் பார்த்த சினிமாக்களின் துணையுடன் என்பதெல்லாம் திரையில் போய் பார்த்து ரசிக்க வேண்டியவை. கதையும் திரைக்கதையும் மிக அசாதாரணமானது. ரொம்ப பக்குவமாக காட்சிப்படுத்த வேண்டியது. அதை புரிந்து அழகாக ஒத்துழைத்திருக்கிறார் கமலஹாசன். பொதுவாக கமலஹாசன் படங்களில் அவர் ஏற்கும் கதாபாத்திரத்தை மீறி ஒரு நடிகர் என்பது தனித்து தெரியும். அதை ஒரு விமர்சனமாகவும் அவர் மீது வைப்பார்கள். இந்த படத்தை பொறுத்தவரை அவர் நெல்லை வட்டார வழக்கு தவிர்த்து பார்த்தால் எங்கும் கமல் என்ற நடிகர் தெரியவில்லை, சுயம்புலிங்கம் தெரிகிறார். அவர் எத்தனை கண்டிப்பாக நெல்லை தமிழை பேசியிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஒவ்வொரு காட்சியிலும் கமலின் உடல் மொழி அசர வைக்கிறது. குறிப்பாக டிஐஜி அலுவலகத்தில் கமலை அடித்து துவைக்க வேறு பாத்திரங்கள் பிரதானமாய் வரும்போது கமல் தரையில் விழுந்தபடியே கிடப்பார். அதே காட்சியில் மகள் உண்மையை சொல்லிவிடுவாளோ என்ற பதட்டத்தில் பார்வையை திருப்ப முயற்சிப்பார். போலீஸ் கவனிப்பதை உணர்ந்து கன நேரத்தில் சற்றென்று மீண்டும் அப்பாவியாக ஒரு பார்வை பார்ப்பார். தழுதழுக்கும் குரலில் உண்மையை நேரடியாகவும் சொல்லாமல் அதே நேரம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு புரிகின்ற மாதிரியும் சொல்லும் அந்த கிளைமேக்ஸில் கமலுக்கு இணையாக உயர்ந்து நிற்கின்றார் இயக்குனர். கௌதமி நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடித்திருக்கிறார். இயல்பாக நடித்திருந்தாலும் அவரது தோற்றத்தில் தெரியும் தளர்ச்சி மிக முக்கியமான ஒரு காட்சியில் நெருடலை தருகிறது. காவலர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளாக வரும் அத்தனை பேரும் உண்மையான போலீசாகவே தெரிகிறார்கள். குறிப்பாக அருள்தாஸ் கமலை விசாரிக்க வீட்டுக்கு வரும் அவர் விசாரணை செய்யும் விதம் நிஜ போலீஸை தோற்றுவிடும். கலாபவன் மணியும் அபாரம். டிஐஜியாக வரும் ஆஷா சரத்தும் அவர் கணவராக வரும் ஆனந்த் மகாதேவனும் படத்திற்கு பெரிய பக்கபலம். அருமையான நடிப்பு. இளவரசு, MS Bhaskar, மகளாக வரும் நிவேதா தாமஸ், எஸ்தர் என அத்தனை பேருமே மனதில் நிற்கிறார்கள். இந்த படத்தை எதற்காக 3 மணி நேரமாக தந்தார்கள் என்பது ஒரு பெரிய குறை. படத்தை ரொம்ப நேரம் பார்ப்பது போன்ற உணர்வு வர முக்கிய காரணம் அந்த ஆரம்ப காட்சிகள் தான். சாமர்த்தியமாக தடயங்களை மறைத்துவிட்டால் சரியாகி விடுமா என்பது. அதற்கு கடைசி காட்சியில் கமல் கௌதமி உரையாடல் மூலம் பதில் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். ஒளிப்பதிவில் பிரமாதப்படுத்தியிருக்கிறார் சுஜித் வாசுதேவ். பாபநாசமும் மேற்கு தொடர்ச்சி அடிவார குளிர்காற்றும் உடலையும் மனதையும் தழுவிச் செல்லும் உணர்வை தருகின்றன காட்சிகளில். ஜிப்ரானின் இசையில் பாடல்கள் எதுவும் மனதில் நிற்கவில்லை. ஆனால் பின்னணி இசையில் சரி கட்டி விடுகிறார். முதல் பாதியில் வரும் சில காட்சிகளுக்கு கத்தரி போடுவதில் பிடிவாதம் காட்டியிருக்கலாம் எடிட்டர். இந்த காலகட்டத்துக்கு நிச்சயம் இப்படிப்பட்ட படங்கள் அவசியம். கட்டாயம் பார்க்க வேண்டிய படம் பாபநாசம்.